நேர்களே, 2026ல் உலகத்தில் என்ன நடக்கும்? இது ஜோதிட கண்ணால் பார்க்கும் பொழுது இந்த 2026ல் குரு பகவான் 3 ராசியில் இருப்பார். அதாவது 2026 பொறுக்கும் பொழுது மிதுன ராசி, அதுக்கப்புறம் கடக ராசி, அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் சிம்ம ராசி. இதனால் எல்லா ராசிக்கும் எல்லா நேரமும் கெட்டது அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லா நாட்டுகளுக்கும் ஒரே மாதிரி ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏனென்றால் சில சில நாட்டுக்கு சில சில நிகழ்ச்சிகள் நன்மை குறிக்கும். சில நாட்டுக்கு இந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது சனி பகவான் ஸ்திரமாக மீன ராசியில் இருப்பதால், ராகு கேதுவும் சிம்மத்திலும் கும்பத்திலும் இருப்பதால், இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ், அதாவது 4 கிரகங்கள் ராகுவுடன் சேரும் பொழுது பிரச்சனை உருவாகும். அதுலேயும் முக்கியமான பிரச்சனை எப்பொழுது உருவாகும் என்று சொல்லும் பொழுது, இந்த 2 கிரகணம் வருது, அதனால் சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஆனால் முதல் கிரகணம் பிப்ரவரி மாதம் நம்ம நாட்டில் தெரியாது. இரண்டாவது கிரகணம் 3/3/26க்கு இந்த கிரகணம் நம்ம நாட்டில் தெரியும். அப்பொழுதும் அதுக்கு அப்புறம் ஒரு 3 மாசத்துக்கும் உலகத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது பாருங்க, உலக போர் நடக்குமா? ஏனென்றால் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குள்ள கிரகம், ரஷ்யாவில் உலக யுஎஸ்எஸ்ஆராக இருக்கும் பொழுது பார்ட் ஆஃப் ரஷ்யா உக்ரைன், இப்பொழுது சண்டை இருக்கின்றது. இதில் இந்த யூரோப்பியன் யூனியன் வந்துடுமா, அமெரிக்கா ஏதாவது செய்யுமா? பாருங்க, யார் எது செஞ்சாலும் கிரகத்துடைய கர்மாக்களை அவங்க அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கோல்டு வார் இது ராகு சனியுடைய காம்பினேஷன் சேரும் பொழுது நடக்கும். ஸோ இந்த வருஷம் இந்த போர்கள் திடீர்னு பெருசாக போகும், திடீர்னு கம்மியாகும், நின்று போன மாதிரியே இருக்கும். ஆனால் திரும்பி போர் பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். யூரோப்பியன் கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரியின் தலைவர், யூரோப்பியன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த யூரோப்பியன் நாட்டில் ஒரு கண்ட்ரியின் தலைவருக்கு உயிருக்கு ஆபத்து வர்றதுக்கு ஒரு காம்பினேஷன் அந்த மாதிரி இருக்குது. பிரச்சனை, ஹெல்த் ப்ராப்ளமும் வரலாம், இல்லைன்னா இந்த வார்னால உயிர் போகிற மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் காட்டுது. ரெண்டாவது, இந்த வருஷம் இந்த குரு 3 ராசியில் போகும்போது உலகத்தில் பெரிய பெரிய நாட்டில் மழையே பெய்யாது. பல இடத்தில் அதாவது தண்ணியே இல்லாமல் பல பேர் கஷ்டப்படுவார்கள். சில நாட்டில் தப தப தபன்னு மழை பெய்யும். ஆனால் இந்த இந்தோனேஷியா, இந்த தாய்லாண்ட், பர்மா இந்த பக்கம் நல்லா இருக்கும் மழை. ஆனால் ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, சென்ட்ரல் ஆப்பிரிக்கா, யூஎஸ்எஸ்ஆரில் கொஞ்சம் மழை கம்மியாக இருக்கும் அப்படின்னு காட்டுது. ஆனால் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, இந்த கிரகணம் வரும் பொழுது இந்த கிரகணம் திடீர்னு இல்யூஷன் மாதிரி ஏதாவது நடந்துடுமா அப்படின்னு பயத்தை காட்டும். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் உலகத்தில் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அதிகமாகும் அதிகமாகும் பொழுது இந்த ராகு சனி செவ்வாய் சேர்க்கை சேரும் பொழுது ராகுவும் செவ்வாயும் சேர்ந்தால் பிரச்சனை அதிகமாகும். மாசு, அதாவது பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் எல்லாம் அதிகமாக இருக்கும். பல பிரச்சனைகள் இருக்கும். ஆறு எல்லாமே, ரிவர்ஸ் எல்லாமே கெட்டு போகும், தண்ணியெல்லாம் கெட்டு போகும். தண்ணினால் போர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது உலகத்தில். தண்ணினால் போர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவன் பல நாட்டுகள், சைனா வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்தியாவுக்கு பக்கத்தில் டெவலப் பண்ணுது, இதுவும் ஒரு உலக நாட்டில் ஒரு நாடு. இது நண்பர் போல் வந்து ஏமாத்துற வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் ராகு செவ்வாய் சேரும் நேரம் இந்த காம்பினேஷன் எல்லாமே ஏமாத்துற காம்பினேஷன் அப்படின்னு காட்டுது. யூஎஸ்ஏயும் சைனாவும் ஒன்றாயிடுமா? ஆகாது. இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் போல பேசினாலும் அமெரிக்கா ட்ரம்ப்டோடைய ஹாரஸ்கோப்பில் இருக்கிற சில பிளானட்ஸ், சில காம்பினேஷன், ராகு சூரியன் காம்பினேஷன், இது வந்து அடுத்தவனை எப்படி பேசி ஏமாத்திடலாம் அந்த திட்டமான கிரகம் அவருடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவருடைய நாட்டுடைய பாலிசியே ஒவ்வொரு நாட்டையும் ஏமாத்தி விடலாம் என்றுதான் இருக்கும். தவிர யாராவது ஏதாவது ஒரு நாட்டுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று பொய் பிரச்சாரம் அதிகமாக இருக்கும். பாருங்க, இந்த ராகு செவ்வாய் பாம், மிசைல் இது வெடிச்சா என்னமோ பல பேர் செத்து போடுவாங்க, பல ஆயிரம் பல நூறு பேர் செத்து போடுவாங்க. ஸோ இந்த வருஷம் இந்த கிரகணம் சரியான இடத்தில் இல்லை என்று சொல்வேன். அதனால் இந்த மாதிரி கெட்ட வியாபாரம் செய்கிறவங்க, அதாவது நாங்கள் ஒரு டெக்னாலஜியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பொருளை வித்துடலாம் என்று திட்டம் வச்சவர்கள் இந்த டெக்னாலஜியின் துஷ்பிரயோகம் அதிகமாக செய்வார்கள். அதனால் உலகத்தில் பல நாடுகளில் அசாந்தமான வாதாவரணம் பிரச்சனை இருக்கும் என்று சொல்லலாம். பாருங்க, தண்ணி பார்த்துட்டோம், இண்டஸ்ட்ரியை பார்த்துட்டோம், டெவலப்மெண்ட் என்று சொல்லும் பொழுது இந்த ராகு செவ்வாய் பாம், துப்பாக்கி, மிசைல், ஏரோப்ளேன் இதை வச்சு பயத்தை கொடுத்து வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. இதுக்கு மேலே சில உலகத்தில் ஒரு உள்ள ஒரு பெரிய சீக்ரெட் இருக்கின்றது. அவங்க இந்த உலகத்தை ஃபுல்லாக ஆள்றாங்க, நியூ வேர்ல்டு அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனி பகவான் மீனராசியில் இருக்கிற போது சில குடும்பத்தார் உலகத்தே நாங்கள் தான் ஆள வேண்டும் என்ற மனம் வைத்து சில தீமையை கண்டிப்பாக உலக மக்களுக்கு செய்வார்கள். அதனால் உலகத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கின்றது. அதனால் இந்த வருஷம் 2026 சூரியனின் வருஷம் 226, அதாவது 2026. அதனால் யார் யார் ஹைட்டாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவருடைய நாட்டு தலைவருக்கு ஹைட் 5.10க்கு மேலே இருக்குது, 5, 8, 10, 11 ஹைட்டாக இருக்காங்களோ அவங்க அவங்க நாட்டை நல்லா காப்பாற்றுவாங்க. அது எந்த அமெரிக்கா இருந்தும் எந்த நாடு இருக்கட்டும், ஆஸ்திரேலியா. ஆனால் ஹைட் கம்மியாக இருக்கிறவங்களும் ரொம்ப மோட்டாவாக இருக்கிற அரசியல்வாதிகள் ஏதாவது உலகத்துக்கு பிரச்சனையே உண்டாக்குவார்கள். நன்றி, வணக்கம்.